கண்ணியமானவர்களே, இஸ்திக்ஃபார் என்ற இபாதத் இருக்கிறது, இஸ்திக்ஃபார் என்ற அந்த பாவ மன்னிப்பு இருக்கிறது. ஒரு மனிதனுக்கு வரக்கூடிய பலாய், முசீபத், அல்லாஹ்வுடைய தண்டனை, அல்லாஹ்வுடைய சோதனை எல்லாவற்றுக்கும் ஒரு கேடயமாக, எல்லாவற்றையும் தடுத்து நிறுத்தக்கூடிய மிகப்பெரிய இபாதாவாக அல்லாஹ் இஸ்திக்ஃபாரை தந்திருக்கிறார். கண்ணியமானவர்களே, நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய காலத்திலே வாழ்ந்த மக்கள் மிகப்பெரிய பஞ்சத்திலே வாடினார்கள். அவர்களுக்கு அந்த ஆண் மக்களை கொடுக்கவில்லை. தோட்டம் துறவுகளாம் வறண்டு போயின, கெஞ்சினார்கள். கண்ணியமானவர்களே, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கின்ற போது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கின்றார்கள், என்ன சொல்கின்றார்கள்? ஃபக்லு அஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா. நீங்கள் எல்லோரும் அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள். உங்களுடைய பாவங்களின் காரணமாக இத்தகைய நியமத்துக்களை அல்லாஹ் தடை செய்து வைத்திருக்கிறான். அல்லாஹ் அந்த நியமத்துக்களை மூடி வைத்திருக்கிறான். உங்களுடைய பாவங்கள் அதை வரவிடாமல் தடுக்கின்றன. எனவே இஸ்திக்ஃபார் செய்யுங்க, அந்த பாவத்தை அப்படியே அகற்றுங்கள். அல்லாஹ் தடைப்பட்டிருக்கின்ற மலையை உங்களுக்கு தொடராக இறக்கி வைப்பான். தடைப்பட்டிருக்கின்ற மலையை அல்லாஹ் உங்களுக்கு தொடராக இறக்கி வைப்பான். யூசிரி ஸமா அலைக்கும் மித்ராரா, அல்லாஹ் தொடராக உங்களுக்கு மழை அனுப்பி வைப்பான். உங்களுக்கு என்ன குறைபாடு இருக்கிறது? ஆண் மக்கள் இல்லையா? அந்த குறைபாடை அல்லாஹ் உங்களுக்கு நிவர்த்தி செய்து தருவான். உங்கள் தோட்டம் துறவுகள் எல்லாம் செத்து போகிறதா? விவசாயம் செய்கின்றீர்கள், அறுவடை செய்வதற்கு முன்னதாக அது காய்ந்து விடுகிறதா? போட்ட பணத்தை எடுத்துக் கொள்ளாமல் உள்ளபடியாமல் நீங்கள் தடுமாறுகின்றீர்களா? கண்ணியமானவர்களே, இஸ்திக்ஃபார் செய்யுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு தோட்டத்திலே விளைச்சலை தருவான், குளிப்பதற்கு தண்ணீரை தருவான். என்னோர் என்ன எத்தனையோ சேவைகளை நிறைவேற்றுவதற்காக அல்லாஹ் ஆறுகளை உங்களுக்கு ஓட செய்வான். சுபஹானல்லாஹ். இந்த இஸ்திக்ஃபார் என்ற இபாதத் இருக்கிறதே, இன்னும் அங்கு இருக்கிறதே. நபிகளார் பாவம் செய்யாதவர்கள். ஒரு நாளைக்கு எழுபது நூறு விடுத்தம் இஸ்திக்ஃபார் செய்வார்கள். ஏன்? அல்லாஹ்வுடைய தண்டனை நபிகளார் இருக்கும் போது வந்துவிடக் கூடாது. அதனால் தான் நபிகளார் இருக்கின்ற போது அல்லாஹ்வுடைய தண்டனை இறங்காது. நபிகளார் எப்போது எங்களை விட்டு பிரிந்தார்களோ அதற்கு பின்னால் அல்லாஹ்வுடைய தண்டனை எங்களுக்கு இறக்காமல் இருப்பதற்கு அல்லாஹ் மூலமாக எங்களுக்கு கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு இபாதா இஸ்திக்ஃபார். நாங்கள் அந்நிய மக்களால் சோதிக்கப்படுகிறோமா? அல்லது எங்களுடைய ஊரிலே இருந்து தண்ணி இல்லாமல் நாங்கள் சோதிக்கப்படுகிறோமா? அல்லது தொழில் செய்ய முடியாமல் சோதிக்கப்படுகிறோமா? அல்லது திருமணம் முடித்து விட்டு பத்து வருடம் கடந்து விட்டது, பிள்ளை இல்லாமல் தவிக்கின்றோமா? எத்தனை எத்தனை வைத்தியர்களை அணுகிறோம், எவ்வளவு எவ்வளவு சேனல் பண்ணுகிறோம், எவ்வளவு எவ்வளவு பணங்களை அள்ளி வாருகிறோம். ஆனால் படைத்தரப்பிடத்திலே ஒரு நாளாவது நாங்கள் சொல்லியிருக்கிறோமா? எங்களை படைத்த ரப் அல்லாஹ் ராசிக், நீ எல்லாவற்றையும் எங்களுக்கு நிறைவேற்றி தருகின்ற ராசிக். ராசிக்கின்றா உணவு கொடுப்பவன் மாத்திரமல்ல, இந்த உலகத்திலே சகல விஷயங்களையும் அவன் மூலமாகத்தான் நடத்த முடியும். அல்லாஹ் என்று இந்த உலகத்திலே வேறு ஒன்றும் நடக்காது. அந்த நம்பிக்கை உங்களுடைய உள்ளத்திலே வந்திருக்கிறதா?